ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேருக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியலை என்னோடய லைஃப்பை பற்றி. பட் இன்னொரு விஷயம் வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் போடுற வீடியோஸ் வச்சு சொல்கிறீங்க, கஞ்சா குடுக்கி குடிக்கிற குடிகாரன் அவனை தான் தேடி போய் வழியை போய் நீங்கள் விழுந்து உங்கள் வாழ்க்கையை வந்து கொடுத்து அதுக்கப்புறம் கண்ணீரோடையும் இதோடையும் புலம்பிக்கிட்டு இந்த பொம்பளைங்க அலையிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருமே வந்து கஞ்சா குடிக்கியவையோ குடிகாரனையோ இல்லை ஏமாத்துக்காரனையோ பொம்பளை பின்னாடி போகிறவனையோ தேடி போய் வழியை கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ண மாட்டாங்க யாரும், சரியா? உண்மை தெரியாமல் யாருமே போய் முதல்ல கல்யாணம் பண்ணுறதும் இல்லை. ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு யோசிக்கவும் மாட்டாங்க. அப்படி போய் உளுந்தவ தான் நான். என்னோடய லைஃப்பில் வந்து நான் எல் எல்லாமே வந்து பாம்பேயில் வந்து எங்களுக்கு சொந்த வீடு, அப்புறம் நாங்கள் இப்படி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சில சில உண்மைகளை சொல்லும் போது ஓகே, நம்மளை நம்பி வந்த மாதிரி நம்மளும் இவங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அந்த லைஃபுக்குள்ளேயே என்ட்ரி ஆயிருப்போம். அதனால் அவங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கும், எப்படி இருப்பாங்க, எப்படி வளர்ந்தாங்கங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இருக்கிறது ஊர் நாட்டில், இவங்க பிறந்து வளர்ந்தது மும்பையில். ஸோ இங்கே இருக்கிறவனுங்க கேரக்டர் எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் ச ஒரு புதுசாக ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அங்கே உள்ள பழக்க வழக்கத்துக்கு ஏற்க மா ஏற்ற மாதிரி தான் உங்களை மாற்றுவீங்களே தவிர, அப்படி நம்ம மாற வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம நல்லபடியாகவே இருக்கலாம். அதே நம்மளை மாற்றிக்கிடுதோம் அப்படின்னா அதில் சீரழிஞ்சு செங்க சுமக்கிறதுல வந்து அவங்க தலைவிதி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து சில பேர் வந்து பட்டு அனுபவித்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. சில பேர் பட்டு அனுபவிச்சும் தெரிந்தலை, அவங்களுக்கு புரியலை அப்படின்னா நம்ம வந்து திருத்துறதுக்கோ இல்லை இது பண்ணிட்டு வர்றதுக்கோ நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரல. நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த குடிகாரனுங்களெல்லாம் வந்து திருத்ததுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். குடிகாரனை திருத்ததுக்கு திருத்தவே முடியாது. நான் க ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லுவேன். ஏன்னா அவனுங்க புத்தி வந்து எப்போ எப்படி இருக்குன்னே நீங்கள் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா ஒருத்தன் குடிகாரனா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்ட் ஆகிட்டான் அப்படின்னா அவன் மைண்டு எப்போ எப்படி மாறுவானே சொல்ல முடியாது. காலையில் நல்ல விதமாக இருப்பான், சாயங்காலம் போல் அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பான். அதே கா காலையில் ஆப்போ ஆப்போசிட்டாக இருக்கானா ஈவினிங் அதுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. இப்படி தான் அவங்க லைஃப், அவங்களோட இது வந்து ரொட்டீன் வந்து டேன் ஆகி டேர்னிங் ஆகிட்டே இருக்குமே தவிர அவன் வந்து திருந்துவான் அப்படிங்கிறதுக்கு அவனாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் வந்து மாற்றம் கிடைக்கும். அதுவும் ம முயற்சி பண்ணி அவன் நல்ல விதமாக இருக்கிறான் அப்படின்னா கூட இருக்கவன் வந்து ஐயோ அவன் திருந்திட்டானே, இவனை நம்மளை இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டி கூட்டி கொண்டு போய் அதில் திரும்பவும் படுகொலியில் தள்ளுறதுக்கு தான் வழி பண்ணுவானே தவிர எவனுமே திருத்ததுக்கு முன் பண்ணி வரமாட்டானுங்க. ம் அதே மாதிரி இங்கே பாம்பேல சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் குடி எனக்கு எப்படியோ தெரியாது. நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் யாரும் குடித்ததும் கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில பேர் இருந்தாலுமே வந்து இப்படி குடியில தான் முங்கி கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒருத்தனையும் பார்த்தது கிடையாது. சில பேர் குடிக்கிறாங்க, பட் அது வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் தொட்டோம், லைட்டாக என்ஜாய் பண்ணோம், ஒரு ஃபங்க்ஷன் அப்போ போட்டோம் அப்படின்னு பார்க்குறவனை நான் பார்த்துருக்கேன். ஆனால் குடி மாத்திரம்தான் வாழ்க்கைன்னு தினமும் அதோடய வாழ்ந்துட்டு இருக்கவனை நான் பார்த்ததே கிடையாது. அது இங்கே வந்து தான் நான் பாம்பேயில் பார்த்துருக்கேன். பாம்பேயில் ப்ளஸ் இன்னொன்று ரோட்டுக்கு ரோடு, முக்குக்கு முக்கு, எல்லா முக்குக்கும் நம்ம ஈவினிங் டைம்லேயோ மற்ற நேரங்களே போகிறீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் அவனுங்க தான் உட்காந்துருக்கானுங்க பாட்டிலும் கையுமா. அது ஈவினிங் டைமில் சொல்லவே வேண்டாம். காலையிலக்கு வேலைக்கு போயிட்டு வரவன் ஈவினிங்கில் ஃபுல்லும் பாதி கார்டன், அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் ஒரு ஆப்போசிட்டில் ரெண்டு மூணு கார்டன் இருக்குது. அந்த மூணு கார்டனுக்குள்ளேயும் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காக லேடிஸு, குழந்தைங்க, பெரியவங்கலேருந்து எல்லாருமே போய் இருக்கிறாங்க. பட் அதில் ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இவனுங்க தான் அரை இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க. அதுவும் இருட்டாக இருக்க இடத்துல நம்ம போக மாட்டோன்னு பார்த்தா அந்த இருட்டுக்குள்ளே இவனுங்க உட்காந்து குடிச்சிட்டு இருக்கானுங்க. குடிக்கிறது மாத்திரம் இல்லாமல் அதில் கஞ்சா போடுறது, அங்கே வேற கண்ட கர்மத்தை விற்றுட்டு வந்து இது பண்ணுறது, பொம்பளைங்களை கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் வந்து கண் கொள்ள கண் கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கர கொடூரமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து இங்கேன்னு இல்லை, மீன்ஸ் நம்ம த ஊர் நாட்டை விட பாம்பேல வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான இடமா தான் இருக்குது. அதில் வந்து நம்ம எங்கே போய் யாரை கண்டுபிடிக்கணும்னு செய்ய முடியாது, அவங்கள திருத்ததுக்காக அவங்க பின்னாடியும் நம்ம போய்கிட்டே இருக்க முடியாது. ஓகேவா? அதனால நீங்கள் சில பேர் சொல்கிறீங்க தெரியுமா, அவங்கள திருத்தணும்னு நினச்சா நீங்கள் திருத்தலாம். ஒருத்தன் வீட்டிலே இருக்க மாட்டான் அப்படின்னா அவனை எப்படி பிடிச்சி வச்சு திருத்த முடியும்? ம் அவன் எப்போ வாரான் எப்போ போகிறாங்கிறதே நம்மளுக்கு மை இதில் கணக்கில் இல்லாமல் இருக்குது. அப்போது அவன் எங்கே போகிறான் வரான்னு அவன் பின்னாடியேவா நாங்கள் பிள்ளைய விட்டுட்டு போய் தொங்கிட்டு அலைய முடியும்? இல்லைன்னா நீ திருந்து திருந்துன்னு அவன் கால் மாட்டில் விழுந்து நம்ம இதை போட்டு தினம் தினம் இது பண்ணிக்கிட்டு இருக்கவா? ஆல்ரெடி அவன் கொடுக்க டார்ச்சரே அனுபவி என்ன சொல்கிறது க இது பண்ண முடியாமல் பேரண்ட்ஸையும் வருத்த வ வற்பு மீன்ஸ் கஷ்டப்படுத்தி ஆல்ரெடி நம்மளும் அதில் கஷ்டப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கோம். இதில் இவங்கள கூடயே போய் திருத்துங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் இதுன்னு தெரியலை. அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க, எதுக்கு வந்து இதெல்லாம் அழுது பறைக்கு போடுறீங்க. அழுது வந் அழுறது வந்து எல்லாருக்குமே வந்து மனசுங்கிறது ஓரளவுக்கு இருக்கும். பட் ஆனால் இவ்வளவு ஸ்ட்ரகிளில் வந்து ஒரு தூரத்து இடத்துல இருக்கிறோம், யாருமே சப்போர்ட் கிடையாது, யாருமே தெரிஞ்சவங்க கிடையாது. அப்போது நம்மளுக்குன்னு ஒருத்தங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது சில பேர் வந்து நம்ம போடுற வீடியோஸில் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த மோட்டிவேட் கொடுக்குறது வந்து அவங்களுக்கு ஓகே பரவாயில்ல, நம்மளுக்காக ஒரு தெரியாதவங்களாவது நம்மளுக்காக இருந்து பேசுகிறாங்களே அப்படின்னு அந்த வார்த்தைகளை கேட்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த மாதிரி இருந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சில நல்ல உள்ளவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இன்னொன்று, இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இதே மாதிரி நிறைய பேர் பொம்பளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வ வெளியில் வந்து பாதி பேர் சொல்லாமல் அழுதுகிட்டு இருக்காங்க. இதில் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இது ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாதுல்ல. ம் நல்ல விஷயத்த பற்றி பேசுகிறதுக்கும் கெட்டதை பற்றி பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் இது கெடு கெட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து வெளியில் கொண்டு வந்து அவங்கள அதுலேருந்து வெளியில் வர வைக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர நல்ல விஷயம் பண்ணுறான்னு சொல்லி இதை மூடி மூடி மறைச்சி வச்சோன்னா அவனுக்கு இன்னும் நம்ம இடம் கொடுத்த மாதிரி தான் ஆகும். ஓகே இவ எதுவுமே கேட்கல, இவங்க எதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்க போல, அதனால நம்ம இன்னும் ஆட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லி ஓவரா ஆடுற ஜென்மங்களும் இருக்க தான் செய்யுது. அதனால ஒவ்வொரு எந்த குடிகார வீட்டில் இருக்கிற லேடிஸ்னாலும் நான் சொல்கிறேன், நான் ஒரு வீடியோ போட்டதுலேருந்து நிறைய லேடிஸ் வந்து அக்கா என் லைஃப்பும் இப்படி தான் இருக்குது, என்னோட லைஃப்பும் இப்படி தான் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கமெண்டில் பார்க்கும்போது நம்ம லைஃப் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பர்சனலாகவும் எனக்கு வந்து மெசேஜில் வந்து சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்கள் வந்து பரவாயில்ல, அடுத்தடுத்து அதிலேருந்து மீண்டு வெளியில் வந்துடுறீங்க, அடுத்து உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் பாப்பாவுக்காக இது பண்ணி மூவ் ஆன் பண்ணி போகிறீங்க, கரெக்டு தான். பட் ஆனாலும் நம்ம அவங்களோட இருந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற கஷ்டத்தை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அதில் இருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா, அந்த இதை நேருக்கு நேர் உட்காந்து பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதோட வலியும் பெயினும் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் தெரியும். அவங்க எப்படி ப என்ன பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க, அவங்க எப்போ என்ன செய்வாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அளவுக்கு வந்து நம்மளே வந்து எல்லாத்துலேயும் டவுன் ஆயிடுவோம். டவுன் ஆகி இதுக்காக இப் இப்படி ஒருத்தன் கூட இருந்து வாழணுமா அப்படிங்கிற அளவுக்கு தப்பான முயற்சி பண்ணுறதுக்கு கூட அவங்க மைண்ட் செட் மாறும். ஆனால் நம்ம என்ன நினை அப்புறம் நம்ம யோசிச்சு பார்க்குற விஷயம் என்ன, நம்ம பேரண்ட்ஸை யோசிக்கிறோமோ இல்லையோ, நம்ம பெற்று வச்சுருக்கோம்ல ஒன்று நம்பி, அதுகளுக்காக தான் ப நிறைய விஷயங்களை வந்து அப்படி இதாகி இதாகி ஓகே மாறும், மாறிக்கலாம், நம்ம இதான் நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைய யார் பார்ப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசித்து யோசித்து மட்டும்தான் அதுலேருந்து வெ மீண்டு வெளியில் வரமே தவிர, சும்மா வந்து பேசுகிறோம் ஒருத்தங்களை இது பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தயவுசெய்து யாருமே கமெண்ட் பண்ணாதீங்க. இது வந்து இதெல்லாம் எதுக்கு வெளியில் சொல்கிறீங்க அப்படின்னா, என்ன மாதிரி சொல்லாமல் நிறைய பொண்ணுங்க வாழ்க்கை வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து கஷ்டப்பட்டு புலம்பிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இதில் வந்து குறிப்பாக அந்த அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அம்மா இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் வந்து அம்மா இருக்கிறவங்க, அப்புறம் மாமியார் மாமனார் உட்காந்து கொடுமைப்படுத்துறது. எனக்கு வந்து மாமியார் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து கடவுள் எனக்கு மாமியார் இல்லாத குறைய கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் சில நாட்களில் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து நல்லவங்க தான். ஏன்னா அவங்க இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்தது கிடையாது. ஏன்னா ஒரு பெரியவங்க இருக்கும் போது ஏன்டா தப்பு பண்ணுற அப்படின்னு கேட்டு வா ஒருத்தங்களை கண்டிக்கிறதுக்கும் வந்து பெரியவங்க நல்லவங்களா இருக்கவும் செய்தாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க அதில். ஸோ அதனால் நான் அவங்கள வந்து குத்தமே சொல்ல முடியாது. அவங்க அந்த அளவுக்கு இருந்து எங்களுக்கு நல்லது தான் செஞ்சாங்க. ஆனால் இல்லாத போனதுக்கு அப்புறமா இவனை நம்மளை தட்டி கேட்க எவன் இருக்கான் அப்படிங்கிற ஒரு வந்து அவங்களுக்கு ப்ளஸ் ஆகி போயிடுது. அதனாலேயே ரொம்ப ஓவர் ஆட்டமாக இருக்குது. ஸோ சில பேர் வந்து அந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காங்க. மாமியார் மாமனார் கொடுமை தாங்க முடியாமல் அவங்க பிள்ளைங்களுக்கும் அதே இதில் இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணி கொடுமைப்படுத்துகிறவங்களும் லைஃப் வந்து பார்த்து பார்த்து அதுலேருந்து இதாகி போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. உங்கள் குழந்தைங்கள மாத்திரமே யோசிங்க. மற்றபடி அதிலேருந்து அவங்கள திருத்தணுங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. அதில் நீங்கள் தோற்று போயிட்டு நீங்கள் தான் கெட்ட பேர் வாங்கிட்டே இருப்பீங்க. உங்களை தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு தலைவிதி, நம்ம தலையெழுத்து அப்படின்னு நினச்சிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு கடவுள் மேலே ஒருத்தன் இருக்கான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணுறோமா இல்லையா. ஆனால் அவன் பண்ணுற தப்பு எல்லாத்தையும் கடவுள் ஒருத்தன் பார்த்துட்டு இருப்பான். நம்ம பின்னாடியே போய் பார்க்க முடியாது, நம்ம வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருப்போம். ஆனால் எல்லா பட்டத்தையும் நம்மளுக்கு மேலே கொண்டாந்து திணிச்சு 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 நீ தான் நீ தான் நீ தான்னு. ஏன்னா அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த குடிகாரங்களுக்கு வந்து இன்னொரு என்ன தெரியுமா, அவனுங்க செய்கிற தப்பை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம மேலே பழிய தூக்கி போடுவாங்க. சரி ஓகே நீ சொல்கிறதெல்லாம் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.